அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு மோர் களி தாங்க பண்ண போகிறேன். இந்த களி வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அரிசி எடுத்த அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவு வந்து தயிர் எடுத்துருக்கிறேன். இது வந்து இந்த தயிர் வந்து நார்மலாக புளிப்புத்தன்மை இருந்தாலே போதும், ரொம்ப புளிப்பாக இருக்க வேணாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு வந்து மூணு கப்பில் வந்து தண்ணி சேர்க்கணும். ஒரு கப்பில் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டாச்சு. ரெண்டு கப்பில் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏண்டா இந்த களி செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து மோர் மிளகா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏண்டா மோர் மிளகாலையும் உப்பு இருக்கும், பார்த்து அளவாக சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா இந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட்டி எது இல்லாமல் இந்த விஸ்கை வச்சு. இந்த மோர் களி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து டக்குன்னு கரைஞ்சிரும். அந்த தயிர் வந்து அப்படியே திரள திரளாக இருக்கும். அதுக்கு தான் நல்லா அடிச்சுக்கிறது. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து களி வந்து நம்ம செஞ்சுக்கிறலாம். இந்த களிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்யணும். ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிறட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. உளுந்து, ஜீரகம், கடுகு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மோர் மிளகா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் மோர் மிளகா பிடிக்காதவங்க நார்மல் காஞ்ச மிளகாவோட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச மாவு வந்து சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஒரு குழந்தைகளுக்கு வந்து இட்லி தோசை எல்லாம் பிடிக்காது. அப்படி பிடிக்காத பசங்களுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்ல நல்லா சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்மிலேயே வச்சு அந்த மாவை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கங்க. எனக்கு வந்து கம்மியாக இருக்குது, அதனால் வந்து நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். சிம்மிலே வச்சு அந்த மாவு வந்து நல்லா வேக விடணும். பாருங்கள், இப்போயே நல்லா ஒன்று திரண்டு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாவோட பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடுச்சு. மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், அந்த கடாயில் வந்து ஒட்ட மாட்டுது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான மோர்களி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாயங்கால நேரத்தில் கூட டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.